அல்லாஹ்வின் தூதர் நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிக மிக நேசத்துக்கும் பாசத்துக்கும் உரிய அன்பு மிகுந்த மகளார் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. ஆம், அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றிய தகவல்கள் அவைகளின் பக்கங்களை புரட்டி பார்க்கும் பொழுது அடுக்கடுக்காக பேசப்பட்டிருக்கிறதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இங்கே நாம் அந்த ஒவ்வொரு பகுதிகளையும் விரிவாக பார்ப்பதன்று, ஏற்கனவே நாம் பல சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறுகளின் முக்கியமான இடங்களை பற்றிய தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்தோம். அந்த வரிசையில் அன்னை அவர்களின் வரலாற்றை சுருக்கமாக உங்கள் முன் சமர்ப்பிக்கும் அதே நேரத்தில் மறக்கவோ மறுக்கவோ முடியாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஃபாத்திமத்து பித்அத்தும் மின்னி, ஃபாத்திமா என்னிலிருந்து ஒரு பகுதி என்று. எந்த அளவுக்கு அல்லாஹ்வின் தூதருக்கு ஒப்பாக இருந்தார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதருடைய நடைக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹுடைய நடை சரிசமமாகவே இருந்தது என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு நபி அவர்கள் மிக நேசித்த அவருடைய இறுதி மகளார் தான் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. பார்ப்போம் அவர்களுடைய வரலாற்று பக்கங்களிலிருந்து சில தகவல்களை. அதில் முக்கியமாக அவர்கள் எப்பொழுது பிறந்தார்கள் என்பது முதல் எப்பொழுது வஃபாத்தானார்கள் என்பது வரை இன்னொரு புறத்தில் ஒரு உரிமை போராட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு புறத்தில் ஷியாக்கள் அவர்கள் சில தகவல்களில் அன்னை அவர்களின் விவகாரத்தில் அவர்களுடைய பிறப்பு முதற்கொண்டு வித்தியாசமான நாட்களை, வித்தியாசமான நேரங்களை, வித்தியாசமான விதங்களை கையாண்டு விவரிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் நாம் அதை நடுநிலைமையாகவும் அதே நேரத்தில் சஹீஹான தெளிவான செய்திகளாக வந்த தகவல்களை உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றோம். அந்த அடிப்படையில் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எப்பொழுது பிறந்தார்கள் என்று பார்க்கின்ற நேரத்தில் அவர்கள் நுபுவத்துக்கு முன்பதாக, நபித்துவத்துக்கு முன்பதாக 5 ஆண்டுகளுக்கு முன் பிறந்தார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையின் வரலாற்றை நாங்கள் எப்படி படிக்கின்றோம் என்றால், எப்படி சில விடயங்கள் விவரிக்கப்பட்டிருக்கின்றனவோ அந்த தலைப்பு வாரியாக அதனுடைய பல கோணங்களிலிருந்தும் பார்க்காமல் அவரவர்களுடைய வசதிக்கு ஏற்ப வரலாற்று பக்கங்கள் புரட்டப்படுகின்ற நிகழ்வு என்பது தலைப்பு வாரியாக. ஆனால் பல கோணங்களிலிருந்தும் அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்க்கை புரட்டி பார்க்கப்பட வேண்டும். ஏன் நான் அவ்வாறு கூறினேன் என்றால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய 4 மகள்மார்களும் 3 மகன்மார்களும் 3 மகன்மார்களும் 3 மகனாரும் தன்னுடைய சிறு பருவத்திலேயே வஃபாத்தாகிய நிலைமையில் அந்த நிகழ்வுக்கு 3 நேரங்கள் அங்கே பதிவிடப்படுகின்றன. 4 மகள்மார்கள், இவர்கள் அனைவரும் 30 வயதை தாண்டவில்லை. அதில் ஒருவர் 21 என்றும் இன்னும் ஒருவர் 29 என்றும், ஆக இதற்கு இடைப்பட்ட காலங்களில் அவர்கள் வஃபாத்தாகி விடுகிறார்கள். இந்த ஒவ்வொன்றும் தனிப்பட்ட ஒரு நிகழ்வுகளாக பதிவு செய்யப்படுகின்றன. உதாரணமாக ஹிஜ்ரி ஆண்டின் அடிப்படையில் எடுத்துக்கொண்டால் இரண்டாவது மகள் ஹிஜ்ரி 2இல் அதாவது ஹிஜ்ரி 2இல் வஃபாத்தாகின்றார்கள். முதலாவது மகள் ஹிஜ்ரி 8இல், அதே நேரத்தில் மூன்றாவது மகள் ஹிஜ்ரி 9இல், நான்காவது மகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால், அவர்கள் வஃபாத்தானதற்கு பின்னால் 11, அதாவது 6 மாதங்கள் கழித்து வஃபாத்தாகின்றார். இதே போன்று மனைவிமார்கள். இந்த நிலைமைகளுக்கு முகம் கொடுத்தார் அவர்களாகத்தான் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தாவா பணியில் ஈடுபட்டார்கள், சன்மார்க்க பணியில் ஈடுபட்டார்கள் என்பதை நாங்கள் மனதில் கொள்ள வேண்டும். தலைப்பு வாரியாக நாங்கள் படிக்கின்ற நேரத்தில் இது போன்ற செய்திகளை எங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்காது. அதனுடைய இன்னும் ஒரு பக்கத்தை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றேன். எங்களுடைய தலைப்பு இன்று அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி. வாருங்கள் பார்ப்போம். அல்லாஹ்வின் தூதருக்கு மிக மிக விருப்பமான அவருடைய மகளாருடைய பிறப்பு முதல் அவர்கள் எதிர்கொண்டதாக எங்களால் யூகிக்க முடியுமான நிகழ்வுகளை பற்றி. அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபித்துவத்துக்கு 5 ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்தார்கள் என்றால், அதற்கு பின்னால் அவர்கள் அபூ தாலிப் பள்ளத்தாக்கில் முற்றுகையிடப்பட்டு 3 வருடங்கள் கழிக்கிறார்கள். இந்த நேரத்தில் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு 12 வருடங்கள். ஏனென்றால் நபித்துவத்தின் 7வது வருடத்தில் அபூ தாலிப் பள்ளத்தாக்கில் முற்றுகையிடப்படுகிறார். அதனைத் தொடர்ந்து ஆமுல் ஹுஸ்ன் என்று சொல்லப்படக்கூடிய நபி அவர்களுக்கு மிக மிக கவலையை ஏற்படுத்திய அந்த வருடம், அதில் தனக்கு எல்லா பக்கங்களிலுமிருந்து பக்கபலமாக இருந்த தன்னுடைய சாச்சாவும் அதே நேரத்தில் அபூ தாலிப் என்று சொல்லப்படுகின்ற அவருடைய சாச்சா வஃபாத்தாகின்றார்கள். இது மிகப்பெரிய ஒரு இழப்பு. அதே வருடத்தில் ஒரு சில நாட்கள் அல்லது ஒரு சில மாதங்களில் நபி அவர்கள் மிக மிக நேசித்த நபியுடைய மனைவி வஃபாத்தாகின்றார்கள், அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு எத்தனை வயது இருந்திருக்கும்? 15 வருடம். அதனைத் தொடர்ந்து அவர்கள் ஹிஜ்ரத்தை மேற்கொள்கின்றார்கள். ஹிஜ்ரத்தை மேற்கொண்ட நேரத்தில் அவர்களுக்கு 18 வருடங்கள். இந்த இடைப்பட்ட காலங்களில் நாங்கள் தலைப்புகளை புரட்டி பார்க்கிற நேரத்தில் மிகப்பெரிய நிகழ்வுகள், யுத்தங்கள், சோதனைகள் இவைகள் தான் தொடர்ந்தும் இடம்பெறக்கூடியதாக இருந்தன.
அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வின் தூதரோடு மிக மிக நெருக்கமாகவே இருந்தவர்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபி அவர்கள் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகின்ற நேரத்தில் குப்பை கூளங்களை அள்ளி போட்டால் அதை ஓடோடி வந்து அகற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வின் தூதருடைய மகள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அன்பு விவகாரத்தில் நபி அவர்களுடைய எந்த ஒரு மனைவியும் அவர்களுடைய ஸ்தானத்தை மீற வேண்டும், குறுக்காக நிற்க வேண்டும் என்று குறுக்கிடவில்லை. மனைவிமார்களுடைய விவகாரத்தில் வேண்டுமென்றால் இதர மனைவிமார்களுக்கு இடையில் சில சில கருத்து வேற்றுமைகள், கருத்து பரிமாற்றங்கள் எல்லாம் நடந்திருக்கும். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய விவகாரம் எந்த அளவுக்கு என்றால், நபி அவர்களுடைய மனைவிமார்கள் உட்பட மக்கள் அன்னை அவர்களிடத்தில் வந்து தங்களுடைய நிகழ்வுகளை, தங்களுடைய நிலைப்பாடுகளை, தங்களுடைய கவலைகளை, எதிர்பார்ப்புகளை எல்லாம் மனம் விட்டு சொல்லக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அன்னை அவர்களின் ஊடாகத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக மிக நேசித்த இரண்டு பேர பிள்ளைகளை கிடைக்க பெற்றார்கள், ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா. இதிலும் ஒரு லிங்கை, ஒரு இணைப்பை நான் எடுத்து காட்டுகின்றேன். சுவனத்து பெண்மணிகளில் பெயர் குறிப்பிடப்பட்ட சுவனத்து பெண்களின் தலைவிகள் என்பதில் பெயர் குறிப்பிடப்பட்டவர்கள் 4 பேரெனில் அந்த 4இல் அன்னை ஹதீஜா இருக்கிறார்கள், நபி அவருடைய மனைவி, முதலாவது மனைவி. அன்னை ஃபாத்திமா இருக்கிறார்கள், நபி அவருடைய மகளார். சுவனத்து வாலிபர்களின் தலைவர்கள் என்ற இடத்தில் சையீதா ஷபாபி அஹ்லில் ஜன்னா, சுவனத்து வாலிபர்களின் 2 தலைவர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள். அதுதான் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா. இவர்களின் விவகாரத்தில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மிக நேசித்தார்கள். மேலும் சொன்னார்கள், என்னுடைய இந்த பேர பிள்ளைக்கு மிகப்பெரிய ஒரு ஒளிமயமான நிகழ்வுகள் எதிர்காலங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. பிரச்சனை ஏற்படுகின்ற நேரத்தில் மிகப்பெரிய இஸ்லாமிய இரண்டு அணிகளுக்கிடையில் ஒற்றுமையை ஏற்படுத்துவார் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் புகழ்ந்து கூறினார்கள்.
ஆமுல் ஜமாஆ என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு மக்கள் எல்லாம் பிளவுபட்டிருந்த அந்த நேரம் ஒன்று சேர்க்கப்பட்ட வருடம் என்று பெயர் கூடக்கூடிய அளவுக்கு ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்னின்று முஸ்லிம்களை ஒன்று சேர்த்து வைக்கிறார்கள், பிளவுபடாமல். ஆட்சி அதிகாரம் என்று வருகின்ற நேரத்தில் பிளவுபடாமல் ஒன்று சேர்த்து வைத்த வருடம் என்று சொல்லி கூறப்படுகின்றது. ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை சூழ எவ்வளோ அழகிய நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றது என்பதை யூகித்துக் கொள்ள முடியும். ஃபாத்திமத்து ஜஹ்ரா என்று சொல்லப்படுகின்றது. ஜஹ்ரா என்று சொன்னால் ரோஜா என்ற அர்த்தத்தை உடைய நேரான அர்த்தத்தை, அதாவது அவர்களுடைய நிறம் சிவப்புக்கு நெருக்கமான வெண்மை நிறம் என்ற அளவுக்கு சொல்லப்படுகிறது. மிக மிக பக்குவமாக வாழ்ந்தவர்கள், தன்னை மற்றவர்களுக்கு மிகவும் சுலபமாக அறிமுகப்படுத்திக் கொள்ளவோ முன்வந்து பேசவோ செய்யாத அளவுக்கு அவர்கள் தன்னுடைய அந்த கண்ணியத்தை பாதுகாத்து கொண்டு வாழ்ந்தவர்கள். அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவர்கள் திருமணம் முடித்து வைக்கப்படுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு திருமணம் முடித்து வைத்த அந்த நிகழ்வை பற்றி கூறுகின்ற நேரத்தில், இது அல்லாஹ்வின் கட்டளையின் அடிப்படையில் இந்த திருமணத்தை நான் முடித்து வைக்கின்றேன் என்று சொல்லி சொன்னார்கள். ஹிஜ்ரி 2வது வருடம் திருமணம் நடைபெறுகிறது. திருமணம் முடித்தவர் அலி இப்னு அபி தாலிப் ரதியல்லாஹு அன்ஹு, அதாவது நபி அவருடைய சாச்சாவின் மகனுக்குத்தான் அவருடைய மகளை, நபி அவருடைய மகளை, 4வது மகளை திருமணம் முடித்து வைத்தார்கள். அவர்களுக்குத்தான் 4 பிள்ளைகள் கிடைத்தன. மற்ற மகள்மார்களுக்கு கிடைத்த பிள்ளைகளை பொறுத்தவரையில் அவர்கள் நீண்ட காலம் நிலைக்கவில்லை. குறிப்பாக இன்றைய நாள் வரையில் அல்லாஹ்வின் தூதருடைய வம்சம் பரம்பரை என்பது ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்களினூடாகவே உறுதிப்படுத்தக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அது மறுமை நாள் வரையில் பாதுகாக்கப்படக்கூடிய தொடரக்கூடிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கின்றோம். அன்னை அவருடைய சிறப்புகள் ஏராளம் இருந்து கொண்டிருக்கின்றன. அவைகளை ஒன்றன் பின் ஒன்றாக நான் இந்த இடத்தில் பக்கங்களாக புரட்டவில்லை. அல்லாஹ்வின் தூதருடைய ஆன்மீக பாசறையில் சஹாபாக்களை அவ்வளவு பின்னி பிணைந்திருந்தார்கள் என்றால் நபி அவர்களுக்கு மிகவும் நெருக்கமான நபியுடைய மகள் எவ்வளவுக்கு எவ்வளவு மார்க்க பற்றோடு வாழ்ந்திருப்பார்கள் என்பதை எங்களால் யூகித்துக் கொள்ள முடிகிறது. அன்னை அவர்களுடைய இறுதி தருவாய் நெருங்கின சந்தர்ப்பத்தில் அவருடைய சில வசியத்துகளில் நின்றும் தன்னுடைய ஜனாசாவை அம்பலப்படுத்தி நிறைய மக்கள் கலந்து கொள்ளக்கூடிய விதத்திலான நிகழ்வுகள் தவிர்க்கப்பட வேண்டும் என்ற ஒரு சில வசியத்துகள் இருந்திருக்கின்றன. அந்த அடிப்படையில் இரவு நேரத்தில் தான் குறைவான மக்கள் தொகை கலந்து கொண்ட ஒரு அடிப்படையில் அவருடைய ஜனாசா அடக்கம் செய்யப்படுகிறது. அவருடைய ஜனாசா என்பது அவர்கள் எதிர்பார்த்து நின்ற ஒரு நிகழ்வாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகிய அந்த நாளின் நிகழ்வை பற்றி நபி அவருடைய மனைவி ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறும் பொழுது, அக்பலத் ஃபாத்திமத்து தம்ஷி கஅன்ன மிஷ்யத்தஹா மஷ்யன் நபிய்யி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபாத்திமா அன்று நடந்து வந்தால் அவருடைய நடை அல்லாஹ்வின் தூதருடைய நடையை போன்றே இருந்தது. அவர்களை கண்ட அல்லாஹ்வின் தூதர் அவர்கள், மர்ஹபம் பிப்னதி, என்னுடைய அருமை மகளே, உம் வரவு நல்வரவாகட்டும் என்று சொல்லி உட்கார வைத்தார்கள்.
ஏதோ ஒரு தகவலை இரகசியமாக சொன்னார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் அழுதார்கள். இன்னொரு தகவலை ரகசியமாக சொன்னார்கள். அந்த ரகசியத்தை கேட்டு அவர்கள் சிரித்தார்கள். அல்லாஹ்வின் தூதருடைய இறுதி தருவாய் இன்னும் பல நிகழ்வுகள் அங்கே நடைபெறுகின்றன. நபி அவர்கள் வஃபாத்தாகி விடுகின்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிற்காலத்தில் நபியருடைய மனைவிமார்கள் உட்பட பலரும் அந்த நிகழ்வு என்ன சொன்னார்கள் இரகசியமாக என்று சொல்லி திரும்ப திரும்ப கேட்ட நேரத்தில் அவர்கள் அதை சொல்லுகிறார்கள். ஆரம்பத்தில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தான் இந்த உலகத்தை விட்டும் பிரிந்து செல்லப் போவதாக சொன்னார்கள். அதையிட்டு அவர்களுக்கு அழுகை வந்தது என்று கூறுகிறார்கள். மேலும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய குடும்பத்தில் எனக்கு பின்னால் மிக மிக விரைவாக என்னை வந்து அடையக்கூடியவர்கள், அதாவது மரணத்தை சந்திக்கக்கூடியவர்களில் நீங்கள் தான் முதலில் இருக்கிறீர்கள் என்பதை கூறிய நேரத்தில், மேலும் ஒரு ஹதீஸில் அமா தர்தைன அன் தகூனி சையிதத நிசாஇ அஹ்லில் ஜன்னா, சுவனத்து பெண்களின் தலைவியாக நீங்கள் இருப்பதையிட்டு நீங்கள் சந்தோஷப்பட மாட்டீர்களா என்று கேட்ட நேரத்தில் அவர்கள் சிரித்ததாக அங்கே குறிப்பிடுகிறார்கள். புகாரி கிரந்தத்தில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதருடைய முன்னறிவிப்பின்படி நபி அவர்கள் வஃபாத்தாகி ஒரு சில அறிவிப்புகளின்படி 3 மாதம் அல்லது அதைவிட சற்று குறைவான காலத்தில் அவர்கள் வஃபாத்தாகின்றார்கள். ஹிஜ்ரி வருடம் 11. ஏறத்தாழ கணிப்பீடுகளை வைத்து பார்க்கிற நேரத்தில் அவருடைய வயது அந்த நேரத்தில் 29 இருந்திருக்க வேண்டும். பக்கி அல் கர்கதில் அன்னை அவர்களின் அருமை கணவன் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைமை தாங்கி அவருடைய இறுதி நிகழ்வுகளை நடாத்தி வைக்கின்றார்கள். இது நபி அவர்கள் மிகவும் நேசித்த மிக மிக பாசத்துக்கும் விருப்பத்துக்கும் உரிய நபியின் மகளுடைய வரலாறு சம்பந்தமான சுருக்கமான ஒரு பார்வை. இதனைத் தொடர்ந்து நபியுடைய பிள்ளைகள் மகனார்கள் சம்பந்தமான ஒரு பாடத்தில் உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.